Hello friends, welcome to Daily Gold Rate Vlogs. இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்தே தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா தொடர்ந்து அதிகமாகிட்டு தான் வந்துகிட்டு இருக்கு. தங்கத்தோட விலை குறைஞ்ச மாதிரியே தெரியல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். அந்த வகையில் கடந்த மாதம் பார்த்திங்கன்னா பதினாலாம் தேதி வரலாறு வரலாறே காணாத அளவுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராமுக்கு தொள்ளாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய்க்கும் ஒரு சவரன் எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செஞ்சாங்க. அதன் பின்னர் பார்த்திங்க அப்படின்னா ஏற்ற இறக்கத்தோடவே ஒரே மெயின்டைன் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா இந்த சூழலில் தங்கம் விலை வந்து நேற்று பார்த்திங்கன்னா இந்த சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் முந்நூற்றி அறுபது குறைந்து சவரன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கு விற்பனை செஞ்சாங்க. ஸோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தங்கம் விலை பார்த்திங்கன்னா கிராமுக்கு ரூபாய் நாற்பத்தி ஐந்து குறைந்து தொள்ளாயிரத்தி நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வெள்ளி விலை பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் நூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு லட்சத்துக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்துக்கு விற்பனை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இந்த நிலையில் தங்கம் விலை பார்த்திங்கன்னா இன்று சற்று உயர்ந்து இதன்படி சென்னையில் பார்த்திங்கன்னா ஆபரண தங்கத்தின் விலை பார்த்திங்கன்னா ரூபாய் சவரனுக்கு ரூபாய் நாற்பது உயர்ந்து ஒரு சவரன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ தங்கம் விலை பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கு ரூபாய் ஐந்து ரூபாய் உயர்ந்து தொள்ளாயிரத்தி நூற்றி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வெள்ளி விலை பார்த்திங்கன்னா மாற்றமின்றி ஒரு கிராமுக்கு நூற்றி இருபத்தி நாலு ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கும் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கோல்ட் ரேட் பற்றின நியூஸஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங். வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்க.